வணக்கம். G news twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். மீஞ்சூர் அரியன்வாயல் ரயில்வே மேம்பால பணி கிடப்பில் போடப்பட்டதால் வாகன ஓட்டிகள் அவதி. ரயில்வே கேட்டில் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் சிக்கி தவித்ததால் ரயில்வே ஊழியர்களிடம் பொதுமக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் ஒன்றியம் மீஞ்சூர் பகுதியில் காட்டூர் சாலையில் மீஞ்சூர் அரியன்வாயல் இடையேயான ரயில்வே கேட் வழியாக நாள்தோறும் முப்பதுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் ஆயிரக்கணக்கானோர் தங்களது வாகனங்களில் சென்று வருகின்றனர். இந்நிலையில் சென்னை கும்மிடிப்பூண்டி மார்க்கத்தில் அடிக்கடி விரைவு ரயில்கள், புறநகர் ரயில்கள் வந்து செல்கின்றது. இதனால் இந்த ரயில்வே கேட் பல மணி நேரம் மூடியே உள்ளது. இதனால் இருசக்கர வாகனங்களில் கடந்து செல்வோர் இந்த ரயில்வே கேட்டில் ஓரமாக சிறிய வழியில் தங்களது பயணத்தை மேற்கொண்டு வந்தனர். இருப்பினும் இந்த சிறிய வழியை இருசக்கர வாகன ஓட்டிகள் பயன்படுத்துவதால் அடிக்கடி விபத்து ஏற்படுவதால் ரயில்வே ஊழியர்கள் கேட்டின் ஓரமாக இருசக்கர வாகனங்களும் செல்ல முடியாத அளவு தடுப்புகளை ஏற்படுத்தினர். இதனால் கிராம மக்கள் அவசர தேவைக்கு தங்களது இருசக்கர வாகனத்திலும் செல்ல முடியாத அவலநிலை ஏற்பட்டது. இந்நிலையில் நேற்றிரவு இந்த ரயில்வே கேட் நீண்ட நேரமாக மூடப்பட்டிருந்தது. ரயில் வருகைக்காக மூடியிருந்ததால் அவ்வழியே வந்த நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் இந்த ரயில்வே கேட்டை கடந்து செல்ல முடியாத அவலநிலை ஏற்பட்டது. மேலும் இந்த ரயில்வே கேட்டில் இருபுறமும் வாகனங்கள் நீண்ட தூரம் ஸ்தம்பித்து நின்றது. இந்நிலையில் ஆம்புலன்ஸ் செல்ல இயலவில்லை. இரு சக்கர வாகனங்களும் கேட்டின் ஓரமாக இருந்த சிறிய வழி அடைக்கப்பட்டதால் ரயில்வே கேட்டை கடந்து செல்ல இயலவில்லை. மேலும் ஆம்புலன்ஸின் வாகனங்களுக்கு இடையே சிக்கி தவித்தது. இதனால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் ரயில்வே கேட்டில் பணியில் இருந்த ரயில்வே ஊழியர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து தகவல் அறிந்த மீஞ்சூர் காவல் நிலைய போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்தனர். நோயாளியை ஏற்றி வந்த நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் வாகனத்தை ஒரு மணி நேரம் போராடி ரயில்வே கேட்டை கடந்து செல்ல வழியை ஏற்படுத்தி கொடுத்தனர். இப்பிரச்சனையால் ரயில்வே கேட் பகுதியில் பதட்டமும் பரபரப்பும் நிலவியது. எனவே சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் போர்க்கால அடிப்படையில் உரிய நடவடிக்கை எடுத்து இப்பகுதியில் ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு துவங்கிய ரயில்வே கேட் பணியையும் மேம்பாலத்துடன் சாலையை இணைக்கும் பணியையும் விரைவாக முடிக்க வேண்டும். மீஞ்சூர் அரண்வாயில் ரயில்வே மேம்பாலத்தை பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என பொதுமக்களும் சமூக ஆர்வலரும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
யாருமே இல்லை, ரெண்டு மணி நேரமா.
ஆ ஆ.